ஹாய் மக்களே, ஒரு மற்றும் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டியோட உங்களை சந்திப்பதில் நான் உங்கள் ஜாகிர். நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா சோழாவரம் டோல்கேட் பக்கத்தில் ஒரு சிறப்பியாத விலையில ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கீங்களே. அது வந்து பார்த்தீங்கன்னா 1000 சதுரடி வெறும் 15 லட்சம் ரூபாய்க்கு சோழாவரம் டோலு, வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், வெங்கடேஸ்வரா காலேஜ், அதே சமயம் அவுட்டர் ரிங் ரோடு, இந்த மாதிரி எல்லா சிறப்புகளும் கொண்ட ஒரு அட்டகாசமான ஏரியால ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சிறப்பான ஏரியால என்னென்ன சிறப்புகள் வந்துருக்கிறத ஜஸ்ட் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க. நெக்ஸ்ட் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate, என்றும் அன்புடன். மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா சோழாவரத்துல வந்து பாத்தீங்கன்னா மேம்பால ஒர்க்குங்க. இந்த பைபாஸை தாண்டி போறதுக்காக மேம்பால வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. இந்த வேலைகள்லாம் ரொம்ப நாளா ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இதோடைய வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணி வேகமா வேலைகள் நடந்துட்டு இருக்குது. நார்த்து சென்னையில எல்லா வளர்ச்சிகளும் வந்துட்டே இருக்குது. அது கண்ணு முன்னாடி நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். மக்களே, ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே வீடு கட்டி குடியேறலாம். வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தாங்க. நம்ம டோல்கேட்லேருந்து ப்ராப்பர்ட்டி 1 கிலோமீட்டர் நம்ம வந்துட்டோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வீடுகள் கட்டி உடனே குடியேறதுக்கு ஒரு மிக சிறந்த ஏரியா. அதே சமயம் லோ பட்ஜெட்டில் சிட்டிக்கு பக்கத்தில் லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். மெயின் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கம். பாருங்க, வீடுகளும் கட்டிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி மக்கள் வந்து உள்ளே கட்டி வீடு கட்டி உள்ளே வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல லொக்கேஷனில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காலேஜ், வெங்கடேஸ்வரா காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர், ஹாஸ்பிட்டல் 1 கிலோமீட்டர், டோல்கேட் 1 கிலோமீட்டர். ஏற்ற மாதிரி வந்து சோழாவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். அந்த பாருங்க, நம்ம GNT road, main road தெரியுது பாருங்க. எவ்வளோ மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, வெறும் சதுரடி 1500 ரூபாய்க்குங்க. ஆல்ரெடி 1700, 1800 ரூபாய் இங்கே போயிட்டு இருக்குது. இது 1500 ரூபாய்க்கு ஒரு நல்ல ப்ரைஸில், ஒரு அருமையான ப்ரைஸில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. ரெண்டு விதமான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 1000 சதுரடி விற்பனைக்கு இருக்குது, 2000 சதுரடி விற்பனைக்கு இருக்குது. 1000 சதுரடி வாங்குறவங்களுக்கு வெறும் 15 லட்ச ரூபா தாங்க வரும். அதே சமயம் 2000 சதுரடி வாங்குறவங்களுக்கு வெறும் 30 லட்ச ரூபா தான் வரும். மெயின் ரோடு பக்கத்தில், பக்கம் பக்கத்தில் வீடுகள் நிறைஞ்ச பகுதியில், சிட்டிக்கு பக்கத்தில் எல்லா சிறப்புகளும் இருக்கக்கூடிய சோழாவரத்தில் தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லேண்டாக வாங்கினா வெறும் 15 லட்ச ரூபா. இந்த லேண்டில் நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு 15 லட்ச ரூபா செலவு பண்ணி நீங்கள் வீடு கூட ஒரு 30 லட்ச ரூபா நிம்மதியாக கட்டிட்டு வந்துடலாம். ஒரு அருமையான ப்ரைஸில், ரொம்ப டெட் சீப்பில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் தான் அரிய வாய்ப்புகள் அமையும். வாய்ப்புகள் வரும்போது அமைச்சிக்கிறது தான் ஒரு புத்திசாலித்தனம். நான் உங்கள் ஜாகிர். என்றும் வீடும் நிலமும் உங்களுடன் வாழ நான் உங்கள் ஜாகிர்.